நண்பர்களுக்கு வணக்கம். T N P S C TET போலீஸில் கேட்கக்கூடிய எளிமையான கணிதத்தை நம்ம வந்து பார்ப்போம். விருப்பங்கிறவங்க பார்க்கலாம். அந்த அடிப்படையில் ஒரு எண்ணின் நானூறு சதவீதமானது நானூற்றி எண்பது எனில் அந்த எண்ணின் ஐம்பத்தைந்து சதவீதம் எவ்வளவு அப்படின்னு வந்து கேள்வி. நானூறு சதவீதம் என்பது நானூற்றி எண்பது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கணக்கை எளிமையாக போடணுன்னா நானூறு சதவீதம் என்பது நானூற்றி எண்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பாதி இருநூறு சதவீதம் என்பது எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தி நாற்பது. நூறு சதவீதம்னா அதில் பாதி நூற்றி இருபது. ஆக ஐம்பது சதவீதம் அப்படின்னா அறுபது. அதில் பாதி ஐம்பது சதவீதம் இருக்கிறது அறுபதுங்களா? அப்போ ஐந்து சதவீதம் என்பது ஐந்து சதவீதம் என்பது ஆறு. சரிங்களா? ஆக ஐம்பது சதவீதம் என்பது அறுபது, ஐந்து சதவீதம் என்பது ஆறு. ஆக ஆன்சர் அறுபத்தி ஆறு ஆன்சர். சரிங்களா? எவ்வளோதான் இந்த கணக்கு.